அனைவருக்கும் வணக்கம். மக்கள் கலை இலக்கிய கழகம் மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக எங்களுடைய புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு மதுரை திருப்பரங்குன்றத்துல அனைத்து சாதியினர் அர்ச்சனை தமிழில் அர்ச்சனை செய் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்புல நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்துல ஆர்ப்பாட்டம் அனுமதி மறுத்து கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. இப்போ அது வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கு. இதுல குறிப்பா இந்த விஷயத்துல திருப்பரங்குன்றம் வரக்கூடிய டிசம்பர் மூணாம் தேதி வழக்கமா ஏற்றக்கூடிய தீபத்தை மலை உச்சியில் தான் ஏற்ற வேண்டும் என்று தொடர்ந்து ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி, பிஜேபி போன்ற கும்பல் இன்றைக்கு நீதிமன்றத்தின் வாயிலாக தனக்கான நோக்கத்தை நிறைவு செய்யும் விதமாக இன்றைக்கு நீதிபதியை நாடி நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். அந்த நீதிபதியும் அவர்களுக்கு ஆதரவாக இன்றைய ஆய்வை ஒன்றை ஒரு நவம்பர் இருபது ஆய்வு ஆய்வு வந்து மேற்கொண்டாரு. அங்க போய் பார்த்திருக்காரு, எல்லாத்தையும் செஞ்சிருக்கிறாரு. இப்படி எல்லாமே நடந்து இன்றைக்கு அந்த தீர்ப்புல அவர்களுக்கு சாதகமான ஒரு சூழல் வரப்போகுது அப்படிங்கிறதை அவர்கள் தொடர்ந்து பல பதிவுகள்லையும் வந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப நிலைமையில இருந்து பார்க்கும்பொழுது நாங்க கைதாகி உள்ள இருக்கும்போது அந்த சம்பந்தமான வழக்கறிஞர்கிட்ட விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து ஆர்டர் வந்து போட்டாரு, தீபம் வழக்கை வந்து மேல ஏத்திக்கலாம்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வந்து அந்த மாதிரி செய்தி வந்திருக்கு. இதை கண்டிச்சு நாளைக்கு மதுரை மதநல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாக எல்லா ஜனநாயக கட்சிகளும் மக்கள் அதிகார கழகம் எல்லாம் ஒன்றிணைந்து நாளைக்கு கலெக்டரை பார்க்கறோம். ஏன் இதை பார்க்க இருக்கோம்னா, மதுரை என்பது ஒரு அமைதியான பூமி, மத நல்லிணக்கத்துக்கான பூமி. இங்க அனைத்து சாதியினரும் மதத்தினரும் ஒற்றுமையாக இணக்கமாக வாழக்கூடிய ஒரு பகுதி. இதை மீண்டும் மீண்டும் வந்து சீர்குலைப்பது, இதை கலவரத்தை ஏற்படுத்துவது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி கும்பல் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு வரான். அதுல தன்னுடைய நோக்கத்தை மக்களிடம் எடுபடவில்லை, மக்கள் அதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கல அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு இன்றைக்கு அதிகார மக்கள் மட்டத்துல காவல்துறையிலையும் ஆர்டிஓக்களையும் இன்றைக்கு நீதிமன்றங்களே தனக்கு சாதகமா பயன்படுத்தி தனக்கான நோக்கத்தை நிறைவு செஞ்சுட்டு தான் அப்படிங்கிறத இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா வந்துட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்ற விஷயத்தை அவன் பேசுனது மட்டும் இல்ல, இன்னைக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தனக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை வாங்கிட்டான். அதே போல தீர்ப்பு இப்ப கார்த்திகை தீபத்திலையும் தெளிவா வந்து வாங்கியிருக்கலாம் அப்படிங்கிற நிலைமையில தான் இன்றைக்கு அதனுடைய பதிவு நடவடிக்கைலாம் இருக்கு. ஏன் இதை சொல்றோம்னா, குறிப்பா வந்து இந்த நீதிமன்றங்கள் இப்படி தீர்ப்பு கொடுப்பதற்கான எந்த அடிப்படை உரிமையும் கிடையாது, சட்டமும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு தேவஸ்தானமோ தர்கா நிர்வாகமோ இந்த வழக்கு இல்ல இந்த திருப்பரங்குன்ற பகுதி மக்களை யாரும் போய் வழக்கு போடல, யாரும் போய் இந்த தீபத்தை இங்கதான் ஏத்தணும்னு சொல்லல. அப்படி இருக்கும் பொழுது தேவஸ்தானத்துக்கு கேட்காமலேயே இல்ல தர்கா நிர்வாகத்தை கேட்காம எப்படி ஒரு வழக்கை விசாரிக்க முடியும், அதுல எப்படி தீர்ப்பு கொடுக்க முடியும்? அப்ப இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயகத்துக்கு விரோதமானது, ஜனநாயக படுகொலைக்கான தீர்ப்பா இருக்கு பார்க்க முடியுது. அப்ப மக்களை சீர்குலைக்கக்கூடிய இந்த மாதிரியான மதவெறி அமைப்புகளுக்கு நீதிமன்ற துணை போகுதா என்கின்றதா இப்ப கேள்வியா இருக்கு. ஏன்னா தேவஸ்தானம் என்ன சொல்லிட்டாங்க, வழக்கமா ஏற்றக்கூடிய இடத்துல நாங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இதுல எந்த பிரச்சனையும் இல்லை, அது மோட்ச தீபம் ஏத்துற இடமும் கிடையாது, அது கார்த்திகைக்கான ஏற்றக்கூடிய இடம் தான் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டாங்க.
தர்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்களுடைய வக்பு வாரியமும் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு இடம் அளந்த இடத்த வந்து அளந்து கொடுங்க, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை நாங்க வந்து தலையிட மாட்டோம் அப்படின்றத அவங்க சொல்லிட்டாங்க. இப்ப யாரும் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லல, திருப்பரங்குன்ற மக்களும் கார்த்திகை தீபத்தை ஏற்ற மாட்டேன்னா சொல்லல, எல்லாருமே அவங்க வீட்டுல ஏத்துறாங்க, வழக்கம் போல சாமி கும்பிட்றாங்க, எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. இங்க சொக்கப்ப கொளுத்துறது எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இந்த கலவரத்தை நடத்தணுங்கிற உள்நோக்கத்தோட தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு ஆதரவாக நீதிமன்றம் இருக்கிறதுதான் மிகப்பெரிய வருத்தப்படுகிறது. இது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலைன்றதை கண்டிக்கிறோம். அதே நேரத்துல இந்த விஷயத்துல இந்த மாதிரியான நடவடிக்கைகளை தொடர்ந்து இந்த அதிகார மக்களுடைய உதவியோட தான் செயல்படுறாங்க. அப்ப இதை அனுமதிக்க கூடாது. அப்ப இந்த உழைக்கக்கூடிய மக்களுடைய நாம அன்று மக்கள்கிட்ட பேச வேண்டியிருக்கு. அப்ப மக்களுடைய பண்பாட்டுகளையும் கலாச்சாரங்களையும் திட்டமிட்டு ஒழிச்சு கட்டுவது அப்படிங்கிற நோக்கத்தோட இன்னைக்கு செயல்படக்கூடிய இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு எதிராக ஒட்டுமொத்த மக்களும் கிளர்ந்தெழுந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தாமல் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடையாது. ஏன்னா நம்ம கடைசி நம்பிக்கையா இருந்த நீதிமன்றம் என்பது இன்னைக்கு அவர்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இதற்கு மக்கள் போராட்டம், மக்கள் எழுச்சி தான் ஒரே தீர்வு. அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை நாம் கட்டி அமைப்போம். அந்த போராட்டத்தின் மூலமாக நம்முடைய பண்பாடு, கலாச்சார, மத வழிபாட்டு உரிமைகளை நிலைநாட்டுவோம். நன்றி, வணக்கம்.